அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களை வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் மதுரை வீரன் என்ற படமாகும். இந்த படத்தினை சினிமா உலகின் ராணி, தமிழ் சினிமாவின் முதல் பேசும் பட கதாநாயகி டி பி ராஜலட்சுமி அவர்கள் தனது ராஜு பிலிம்ஸ் ராஜம் டாக்கீஸ் என்ற பெயரில் சொந்தமாக எடுத்த படம் இது. மதுரை மண்ணின் காவல் தெய்வம் மதுரை வீரனின் வரலாற்றை சொல்லும் கதையாக இந்த படம் எடுக்கப்பட்டது. வீரன் என்ற பெயரினை கொண்ட மதுரை வீரன் பிற்படுத்தப்பட்ட இனத்தில் பிறந்து பாளையக்கார மன்னர்களின் ஆதரவுடன் அவர்களுக்கு பாதுகாவலனாக இருக்கும் பொழுது பொம்மி என்ற பெண்ணை சந்தித்து அவளின் மேல் காதல் கொண்டு அவளை மணந்து கொண்டு திருச்சிக்கு தப்பி ஓடுகிறான். திருச்சியில் விஜயரங்க நாயக்கர் என்ற மன்னருக்கு நம்பிக்கைக்குரியவனாகி ஆயிரம் சேவகர்களுக்கு தலைவனாகிறான் மதுரை வீரன். இந்நிலையில் மதுரை திருமலை நாயக்கர் அங்கு திருடர்களின் அராஜகத்தை அடக்க திருச்சி விஜயரங்கரிடம் ஆதரவு கேட்கும் பொழுது ஐயாயிரம் வீரர்களுடன் மதுரை நகருக்கு மதுரை வீரனை அனுப்பி வைக்கிறார் விஜயரங்க நாயக்கர். மதுரைக்கு போகும் வழியிலேயே திருடர்களை அடக்கி ஒழித்து கட்டுகிறான் மதுரை வீரன். மதுரையில் இவனை வரவேற்கும் ஆர்த்தி பெண்ணான வெள்ளையம்மாள் மீது காதல் கொள்கிறான் மதுரை வீரன். இதனை அறிந்த மன்னரின் கைக்கூலிகள் மதுரை வீரன் திருடர்களின் உளவாளி, நம் அரண்மனையைச் சேர்ந்த வெள்ளையம்மாளை கடத்த திட்டம் தீட்டுகிறான் என்று மன்னருக்கு தகவலை கொடுக்கிறார்கள் மதுரை வீரனின் எதிரிகள். அதன் பிறகு வெள்ளையம்மாளை சந்திக்க சென்ற மதுரை வீரனை கையும் களவுமாக பிடித்த மன்னரின் ஆட்கள் மன்னரிடம் பொய்க்கதை சூழ்ச்சியினை பரப்பி மதுரை வீரனை குற்றவாளியாக நிரூபிக்கிறார்கள். உடனே திருமலை மன்னர் மதுரை வீரனின் மாறுகால் மாறு கையை வாங்கும் தண்டனையை கொடுக்கிறார். மதுரை வீரன் இறந்ததும் பொம்மியும் வெள்ளையம்மாளும் மதுரை வீரனின் சடலத்துடனே உடன்கட்டை ஏறுகின்றார்கள். மூவரும் சொர்க்கலோகம் செல்கிறார்கள். இப்படியாக இந்த படம் முடிகிறது. இப்படத்தில் மதுரை வீரனாக வி ஏ செல்லப்பா அவர்கள் வீரமிகு நடிப்பை வெகு சிறப்பாக வழங்கியிருக்கிறார். பொம்மியாக டி பி ராஜலட்சுமி அவர்கள் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். காதல் காட்சியில் அவரின் நடிப்பு அன்றைய ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறது. வெள்ளையம்மாள் வேடத்தில் பி ஆர் மங்களம் அவர்களை டி பி ராஜலட்சுமி தேர்வு செய்து இப்படத்தில் நடிக்க வைத்தார். அவருக்கென்று தனி பாடல்களும் காதல் காட்சிகளையும் அதிகமாகவே வைத்தார். சமமான கதாநாயகி என்றாலும் அவருக்கு உண்டான வாய்ப்புகளை மிக சமமாகவே பிரித்து கொடுத்தார் டி பி ராஜலட்சுமி. முக்கிய கதாபாத்திரத்தில் எம் எம் சிதம்பரநாதன் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். இத்திரைப்படத்தினை பி வி ராவ் அவர்கள் இயக்கியிருக்கிறார்.
இந்த மதுரை வீரன் படத்தில் அனைத்து பாடல்களையும் டி பி ராஜலட்சுமி அவர்களே எழுதி பாடியிருக்கிறார். கதாநாயகன் பி வே செல்லப்பாவுடன் பாடிய பாடல் காட்சிகளும் அவர் தனியாக பாடிய பாடல்களும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றன. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் ராஜகோபால் என்பவர் ஆவார். அவர் அன்றைய வெற்றி படங்களின் இசையமைப்பாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. பதினாறாயிரத்து எட்நூற்றி முப்பத்தி ஏழு அடியில் எடுக்கப்பட்ட மதுரை வீரன் திரைப்படம் மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது அன்று வெளியாகி தோல்வியடைந்தது. காரணம், அன்றைய புராண படங்கள் மற்றும் நாடகங்களில் கடவுள்களின் வெற்றியை மக்கள் ஏற்றார்கள். வெற்றியை மட்டும்தான் அன்று நாடகங்களும் திரைப்படங்களும் எடுத்துரைத்தன. இந்த திரைப்படத்தில் கதாநாயகரின் கை கால் வெட்டப்பட்டு கொல்லப்படுவதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. இந்த படத்தின் தயாரிப்பின் மூலம் தனது சொத்துக்களின் பெரும் பகுதியை இழந்தார் டி பி ராஜலட்சுமி அவர்கள். தனது சொத்துக்களை இழந்து மதுரை வீரன் என்னும் மாபெரும் வெற்றி காவியத்தை நமக்கு வழங்கிய டி பி ராஜலட்சுமி அவர்களை போற்றுவோம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆரால் நடிக்கப்பட்டு மீண்டும் எடுக்கப்பட்டு மாபெரும் வெற்றி அடைந்தது. அதை அந்த ஆண்டில் விவரமாக பார்ப்போம். இதுவரை இந்த சினிமா கொட்டகையில் மதுரை வீரன் திரைப்படத்தினை கண்டு களித்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.